கபர்களுக்கு சஜிதா செய்வது கூடாது என்று நீங்க வெளியில கத்திக்கிட்டு இருக்கிறீங்க, தர்காக்குள்ளே சென்று நாங்கள் தடுத்துக்கிட்டு இருக்கோம், செய்யாதீங்க என்று. ஏன் இந்த மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த சமூகத்தில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சஜிதா செய்வது கூடாது. அப்படி செய்யலாம் என்றிருந்தால் ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவருக்கு சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் கட்டளை போட்டிருப்பேன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கூடாது, கபருக்கு சஜா செய்யக்கூடாது நாங்களும் சொல்றோம். எவனோ ஒருத்தன் செய்யறான்டா சுன்ன ஜமாத்து பொறுப்பா? யாரோ ஒருத்தன் செஞ்சாலாம் சுன்ன ஜமாத்தை பார்த்தீங்களா? நான் கேட்கிறேன், திருடுவோம் முஸ்லீம்னு வச்சுக்கிறோங்க, இஸ்லாத்தை பார்த்தீங்களா திருடுறான். அப்ப என்ன சொல்லுவோம்? தனி மனிதன், அதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை சொல்லுவோமா இல்லையா? ஆனா கபருக்கு சஜா செஞ்சா சுன்ன ஜமாத் எப்படியா பொறுப்பாகும்? தனி மனிதன் செய்யற தவறுக்கு இது கூட யோசிக்க தெரியாது. யோசிக்க தெரியும், அப்பாண்டமா குற்றச்சாட்டு வைக்கிறதான் நோக்கம். சுன்ன ஜமா ஆதரிச்சா பரவாயில்லை. அதே போல எவனோ ஒருத்தன் வரதட்சணை வாங்கினாலும் பாத்தீங்களா சுன்ன ஜமாத்தை? இல்லை சுன்ன ஜமாத்தை வரதட்சணை ஆதரிக்கிறதா?